2025ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 335இல் எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷின் கட்டுரை மறைக்கப்பட்ட திட்டம், ஆங்கில மூலம் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்பிரிச்சுவல் சானெட்ஸ், தமிழாக்கம் மீனாட்சி பாலகணேஷ். ஸ்ரீ அரவிந்தரின் ஸ்பிரிச்சுவல் சானெட்ஸ் எனும் 8 கவிதைகளில் இது ஆறாவதாகும். The Hidden Plan by Sri Aurobindo. However long night's hour, I will not dream that the small ego and the person's mask are all that God reveals in our life scheme, the last result of nature's cosmic task. A greater presence in her bosom works, long it prepares its fair epiphany, even in the stone and beast the Godhead lurks, a bright persona of eternity. It shall burst out from the limit traced by mind and make a witness of the prescient heart. It shall reveal even in this inner blind nature long veiled in each inconscient part, fulfilling the occult, magnificent plan, the world-wide and immortal spirit in man. மறைக்கப்பட்ட திட்டம். இரவின் நேரம் எத்தனை நீளமாக இருப்பினும் நான் கனவு காண மாட்டேன். கடவுள் நமது கால அட்டவணைப்படி வெளிப்படுத்தும் அனைத்தும் சிறு நான் எனும் முனைப்பும் மனிதனின் முகமூடியுமே பிரபஞ்சத்திற்கு இயற்கையின் இசைவுடனான கடமையின் இறுதிச் சுமை. ஒரு பெரும் தோற்ற அமைதி அவளுடைய இதயத்தில் பணி செய்கிறது. தொலைதூர கடவுள் பிரசன்னத்திற்காக அது நீண்ட பொழுது தயார்படுத்திக் கொள்கிறது. சாஸ்வத இருப்பின் ஒளிமயமான தனியொரு ஆளாக கல்லிலும் விலங்கிலும் கூட கடவுளின் சாநித்தியம் உறைகிறது. மனதால் அறியப்பட்ட எல்லைகளை தகர்த்து கொண்டு அது வெளிவரலாம். முன்னறிதலுடைய இதயத்தை அது ஒரு சாட்சியாக்கலாம். ஆற்றலற்ற ஒளியிழந்த தன்மையின் போது கூட திரையிடப்பட்ட தன்னுணர்வற்ற பகுதியை அது வெளிப்படுத்தலாம்.
மாயமந்திரமான நேர்த்தியான திட்டத்தை, உலகெங்கும் அழிவற்ற தெய்வ திறத்தை மனிதனில் நிறைவு செய்த வண்ணம் அது வெளிப்படுத்தலாம் என கூட்டிக் கொள்ளவும். இவை மிகவும் வலிமை வாய்ந்த சொற்களாலான கவிதை. எதிலும் எல்லாவற்றிலும் இறைமையை காண்பது. இதனை மிக அழகாக இறைவனின் மறைத்து வைக்கப்பட்டுள்ள திட்டம் என கூறுகிறார். நாம் வாழ்வின் இறுதி நாள் என்று வாழ்வில் என்னென்ன எப்போது நடக்கும் என முன்கூட்டியே நாம் அறிந்து கொண்டால் நாம் வாழும் முறையும் கூட வேறு மாதிரியாக இருக்கலாம். கடவுளின் சாநித்தியத்தை பற்றி MP Pandit அவர்கள் தான் எழுதியுள்ள இறப்பற்ற ரோஜாவில் தனது ஆழ்ந்த கருத்துக்களை கூறியுள்ளார். பிரபஞ்சத்தில் எதுவுமே தற்செயலாக நிகழ்வதில்லை, எதுவுமே தேவையற்றதென கருதப்படுவதில்லை. அனைத்திற்கும் காரணம் உண்டு. ரகசியமான சக்திதான் அனைத்தையும் நடத்துகின்றது. அண்டம் முழுமையுமே இறைவனின் அசைவுகளாக கருதப்படுகிறது. கடவுளின் இருப்பு என்பதன் வளரும் தோற்றம்தான் அண்டத்தின் அசைவுகள். சச்சிதானந்தம், சத் பிளஸ் சித் பிளஸ் ஆனந்தம் எனப்படும் வாழ்வு, மனத்தின் விழிப்பு நிலை, பேரின்பம் இவற்றை வெளிப்படுத்துவது ஒன்றே அதன் முனைப்பான செயல் தாத்பரியம். அவ்வாறு நிகழும்போது ஒவ்வொரு அசைவுமே கடவுளின் சக்தியின் நடப்புகளாக அமைகின்றன. ஒவ்வொரு வடிவமும் கடவுளின் ஆத்மாவின் இருப்பிடமே. உண்மையாக கூறப்போனால் அனைத்துமே, அது கல்லானாலும் மிருகமானாலும் கடவுளின் ஆத்மா அதன் உள் இருப்பதனால் தான் தானும் உள்ளது. அதன் உள்ளிருக்கும் ஆத்மா காப்புரிமை பெற்றதல்ல, அது திரையின் பின் வடிவாக இருந்து கொண்டுதான் வெளிப்பட போகும், வெளிப்பட வேண்டிய தருணத்திற்காக காத்து கொண்டுள்ளது. இதனை படிக்கும்போது தொடர்பான சில எண்ணங்கள் சிந்தையில் தோன்றுகின்றன. கோபாலகிருஷ்ண பாரதியாரின் நந்தனார் சரித்திர பாடலொன்றின் வரிகள் படிப்பறிவற்ற ஏழையின் சொற்களில் இக்கருத்தை பிரதிபலிப்பதாக அமைந்து உள்ளதை அசைத்து பார்க்கின்றன. கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை, அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ. இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்வதென்பது நடப்பில் அனைவருக்கும் இயலாததொன்று. எவரும் அவனை கண்டதில்லை, விளக்கியும் கூறியதில்லை. தாம் உணர்ந்தபடி கூறியுள்ளனர். நமக்கு தேவையான வடிவில் நாமும் உணர்ந்து கொள்ளலாம். ஊட்டுவிப்பானும் உறங்குவிப்பானும் இங்கு ஒன்றோடு ஒன்றை மூட்டுவிப்பானும் முயங்குவிப்பானும் முயன்றவினை காட்டுவிப்பானும் இருவினை பாச கயிற்றின் வழி ஆட்டுவிப்பானும் ஒருவன் உண்டே தில்லை அம்பலத்தே என்பது பட்டினத்தார் வாக்கு.
இவ்வுலகத்தினர் அனைவருக்கும் உணவு கொடுப்பவனும் அவர்களை மாயையில் அழுத்துவிப்பவனும் உலகை இயக்குபவனும் ஜீவாத்மாவின் வினைகளுக்கேற்ப அவர்களுக்கு உரிய பலனை வழங்கி ஆட்டுவிப்பவனும் தில்லை அம்பலத்தே உள்ள ஆடலரசன். இந்த ஆடலரசனான ஐயனின் நடனம் ஒன்றே உலகை, பிரபஞ்சத்தை, கோள்களை ஆட்டி இயக்குகிறது என இறையடியார்கள், அறிவியல் வித்தகர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என பலரும் தாங்கள் உய்த்துணர்ந்தபடி கூறுகிறார்கள். காரைக்கால் அம்மையார் தமது மனக்கண்ணில் ஐயனின் அணுத்தாண்டவத்தை கண்டு உணர்ந்து அதன் திறத்தை, நயத்தை பௌதீக ரீதியாக அன்றே அற்புத திருவந்தாதியில் விளக்கினார். இந்த ஆட்டம் சிறிது பிழை வந்தாலும் பேராபத்தை உண்டாக்கும். இது அணுவில் செய்யப்படும் சிறு மாற்றம் அணுகுண்டு வழியாக பேரழிவை உண்டு பண்ணுவது போன்றதாகும். நடராஜ பெருமானின் நடனம் சற்று தவறினாலும் இந்த அண்டம் என்ன ஆகும் என தமது அற்புத திருவந்தாதி பாடல் ஒன்றில் விளக்கியுள்ளார் அம்மையார். அடிப்பேரில் பாதாளம் பேரும், அடிகள் முடிபேரில் மாமுகடு பேரும், கடகம் அறிந்தாது கைப்பேரில் வான் திசைகள் பேரும், அறிந்தாலும் ஆற்றாது அரங்கு. இறைவனின் அடி பெயர்ந்தால் பாதாள உலகம் பெயர்ந்துவிடும். முடி சிறிது பெயர்ந்தால் மேல் உலகங்கள் பெயர்ந்து போகும். கை பெயர்ந்தால் வான் திசைகள் அனைத்தும் பெயர்ந்துவிடும். அவன் இதனை அறிந்து ஆடவில்லையானால் இந்த அண்டம் தாங்காது. இறைவன் உலகங்களை எல்லாம் அணுவாக்கி தானும் அணு வடிவாய் நின்றாடுவது அணு தாண்டவம் எனப்படும். அணுக்கள் அனைத்தும் சிறிதும் பிறழாமல் ஒரே தளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றன. இவை இயங்குவதாலேயே அண்டங்கள் இயங்குகின்றன என அறிவியலோர் கண்டறிந்துள்ளனர். இந்த அணு ஆட்டம் எனப்படுவது புரோட்டான்களையும் நியூட்ரான்களையும் புரோட்டான்ஸ் நியூட்ரான்ஸ் நடுப்பகுதியில் கொண்டும் வளைய சுற்றில் எலக்ட்ரான்களை கொண்டும் இருக்கும். சுற்றும் அணுவும் தன் பாதையை நின்று ஆர்பிட் இம்மையும் பிறழாது ஓயாமல் சுற்றி கொண்டே இருக்கும். இந்த அணுவின் அமைப்பு நடராஜ பெருமானின் நடனத்தோடு ஒப்பிடப்படுகிறது. அவனுடைய ஒழுங்கான நடன அமைப்பின் காரணமாகவே இந்த அண்டம் இயங்குகிறது எனலாம். ஆடும் அவன் கையில் தீ, காலில் மண், தலையில் நீர், கையில் உள்ள உடுக்கையில் காற்று, ஆடுமிடம் ஆகாயம் என பஞ்சபூதங்களும் அவனாகவே நின்று அனைத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளியும் தான் அனைத்துள்ளும் நின்று ஆடுகிறான். இதுவே அணுத்தாண்டவம்.
இதனை இந்து மத பெரியவர்கள் மட்டுமே கூறவில்லை, உலகம் முழுமையும் உள்ள அறிவியல் வல்லுநர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். பௌதிகவியல் அறிவாளர் ஃப்ரிட்ஜாஃப் காப்ரா தனது த டாவோ ஆஃப் பிசிக்ஸ் எனும் நூலில் நடராஜரை பற்றி கூறுவார்.
அனைத்தின் இருப்பினையும் இயக்கத்தையும் சிவனின் நடனமானது விளக்குகிறது. பிரபஞ்சத்தின் பல்வேறு பருப்பொருட்களிலும் உயிர்களிலும் உள்ளவை அனைத்தும் மாயை, எப்போதும் மாறிக்கொண்டே இருப்பன என்பதை அது அறிவுறுத்துகிறது. படைப்பு அழிவு எனும் இந்த சக்கரம் பருவங்களை மட்டுமே குறிப்பதில்லை. அனைத்து உயிர்களின் பிறப்பிலும் இறப்பிலும் அவை தம்மை வெளிப்படுத்தி கொண்டு விலங்கு அல்லது தாவர பொருட்களின் ஆர்கானிக் கலப்பற்ற மற்ற இன்ஆர்கானிக் பொருள்களிலும் உறைந்திருக்கும்.
இதனை உணர்த்தும் விதத்தில் CERN, European Council for Nuclear Research எனும் அமைப்பில் பெரிய நடராஜர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவரங்களை அறிந்த பின் ஸ்ரீ அரவிந்தரின் கவிதையை இன்னொரு முறை படிக்கலாமா? புதிதாக எதுவும் புரிகிறதா? இந்த விஷயங்களில் இன்னும் சிறிது தெளிவு கிடைத்ததாக நான் உணர்கிறேன். நன்றி. பார்வை நூல்கள்: கோபாலகிருஷ்ண பாரதியார் பாடல், 2 பட்டினத்தார் பாடல்கள், 3 அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார், 4 Ananda Coomaraswamy the dance of Shiva, 5 the Tao of physics Fritjof Capra. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.